இப்படி ஒரு கட்சியா? கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி. அங்கே ஒரு மானமற்ற ஒரு மனிதர் இருக்கிறார். உதயநிதியினுடைய மகன் இன்பநிதி முதல்வராகுவதை பார்த்துவிட்டுத்தான் நான் சாவேன் என்கிறார். இதைவிட நீங்கள் இப்பொழுதே செத்து தொலைவது சுகமானது. அப்படி ஒரு இழிந்த சாவு உங்களுக்கு வேண்டுமா? இவர்களுக்கு வேறு என்ன? சுயமரியாதை சுடர்கள் இவர்கள். சுயமரியாதை என்பதை சுத்தமாக துடை தெரிந்து விட்ட கூட்டம் தானே. எனவே இவர்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும். நான் சென்ற தேர்தல் வருகிற பொழுது என்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு வழிப்போக்கனின் வாழ்க்கை பயணம் என்று எழுதினேன். ஒரு 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையை. அதை ஐயா அவர்கள் தான் வந்து வெளியிட்டார் திருச்சியில். வெளியிட்ட அந்த கூட்டத்தில் தான் சொன்னேன், மறந்தும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்காளர்கள் வாக்களித்தால் தமிழகமே சுடுகாடாக மாறிவிடும் என்று சொன்னேன். நடந்ததா இல்லையா? எனவே இன்றைக்கு நம்முடைய ஒரே நோக்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். யோசித்து பார்க்க வேண்டாமா? மானமுள்ள தமிழன் யோசிக்க வேண்டாமா? நான் இதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன். அண்ணா அவர்கள் 1949 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி 18ஆம் தேதி ராபின்சன் பூங்காவில் கூட்டம் நடத்துகிற பொழுது அவர்கள் ஒரு சுவரொட்டி போட்டார்கள். அந்த சுவரொட்டியில் கடைசி 13வது பெயர் தான் கருணாநிதியின் பெயர். மேலே இருந்த 12 பேர் எங்கே? அந்த 12 பேருடைய வாரிசுகள் எங்கே? அந்த 12 பேருடைய குடும்பங்கள் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கின்றன? யாருக்காவது தெரியுமா? 13வது இடத்திலே இருந்த கருணாநிதியின் குடும்பம் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தையும் வளைத்து விட்டது, கட்சியை தனதாக்கி கொண்டது. இப்படி ஒரு கட்சியா? இப்பொழுது தமிழ் மாநில காங்கிரஸில் காமராஜர் மக்கள் கட்சி இணைகிறது என்று சொன்னவுடன் அழுக்கு மனம் பிடித்த ஊடகத்தை சார்ந்தவர்கள் அல்லது இந்த ஆட்சிக்கு ஏவல் கூவலாக இருப்பதுதான் நமக்கான வாழ்க்கை பயனை தரும் என்று நினைந்து மலிவான விலைக்கு சென்று விட்டவர்கள், அவர்களெல்லாம் ஆள் இல்லாத கட்சியில் ஆள் இல்லாத கட்சி போய் சேருகிறது, இது பிரபஞ்ச பெருநிகழ்வு என்று கேலி பேசினார்கள். நான் சொல்கிறேன், குருட்சேத்திர போரை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். குருட்சேத்திர போர் நடக்கிறது. கௌரவர்கள் 100 பேர், கௌரவர்களுக்கு எதிரே இருந்த பாண்டவர்கள் 5 பேர் தான். 5 பேர் தான் வென்றார்களே தவிர 100 பேர் வெல்லவில்லை.
100 பேர் களத்தில் வெல்லவில்லை, ஐவர் வென்றார்கள். காரணம், தர்மமும் அறமும் இந்த 5 பேர் பக்கத்திலே இருக்கிறது. ஒரு கவிஞன் அற்புதமாக எழுதினான், சுப்பிரமணிய ராஜு என்ற கவிஞன். வாயிலே அழுக்கென்று நீர் எடுத்து கொப்பளித்தேன், கொப்புளிக்க கொப்புளிக்க வாயும் ஓயாமல் அழுக்கும் போகாமல் உற்று பார்க்கிறேன் நீரே அழுக்கு என்று. அழகான கவிதை அது. வாயில் அழுக்கு இருக்கிறது, இந்த அழுக்கை அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் தண்ணீரை தந்திருக்கிறான். எனவே அழுக்கை அகற்ற வேண்டும் என்று தண்ணீரை எடுத்து நான் ஓயாமல் கொப்பளித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் வாயில் உள்ள அழுக்கு அகலவே இல்லை. ஏன் அகலவில்லை என்று உற்று பார்க்கிறேன். அழுக்கை அகற்றுவதற்கு நான் பயன்படுத்துகிறேனே தண்ணீர், அந்த தண்ணீரே அழுக்கேறி கிடந்தது என்கிறார். அழுக்கேறி கிடந்த தண்ணீரை வைத்து வாயில் படிந்து கிடக்கும் அழுக்கை எப்படி அகற்ற முடியும்? அப்படித்தான் இன்றைக்கு அரசியல் சமூகமே அழுக்கேறி கிடக்கிறது. புறத்தினை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம். உங்களுக்கு புராணம் தெரிந்திருக்கும். அதாவது தமயந்தியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஏராளமானவர்கள் வந்து கூடியிருக்கிறார்கள் அந்த சுயம்வர மண்டபத்தில். அந்த சுயம்வர மண்டபத்தில் நலனைப் போலவே அத்தனை பேரும் காட்சி தருகிறார்கள். உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேரும் நலனைப் போலவே இருக்கிறார்கள். தமயந்தி கையில் மாலையை கொடுத்தார். தமயந்தியினுடைய மனம் நிறைந்து இருப்பவன் நலன். எனவே இந்த கூட்டத்தில் நலன் எங்கே இருக்கிறான் என்று பார்க்கிறாள். எல்லோரும் நலனைப் போல இருக்கிறார்கள். அப்படியே அவள் உற்று பார்த்த பொழுது ஒரே ஒரு மனிதனுடைய மாலையில் தான் வண்டு மொய்ப்பதை அவள் பார்க்கிறாள். மற்றவர்கள் அத்தனை பேரும் தேவர்கள். ஆனால் இவன் மனிதன். இவன் சாதாரண மலர் மாலையை சூடிக்கொண்டிருக்கிறான். அந்த மலர் மாலையில் வண்டு வந்து அமர்கிறது. இவன்தான் உண்மையான நலன் என்று தெரிந்து அவனுக்கு அவள் சரியாக மாலை போட்டாள். அந்த பின்னணியை வைத்துக் கொண்டு ரஹ்மான் சொல்கிறார், அது அகத்திணை சுயம்வர மண்டபம், திருமணத்திற்காக நடந்தது. இப்பொழுது தேர்தல் நடக்கிறது, இது புறத்திணை சுயம்வர மண்டபம். இந்த புறத்திணை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம், கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி. குருட்டு தமயந்தி. எவன் உண்மையானவன் எவன் பொய்யானவன் என்று புரிபடாத அளவுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள். இந்த மக்களுக்கு நடுவேதான் நாம் அரசியலை நடத்தியாக வேண்டி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது ஒன்றுதான் மிக முக்கியமான கடமை.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு, 1966 மாநில கல்லூரியில் மாணவனாக நுழைந்தேன். 67 காமராஜர் காலடியில் அரசியலை தொடங்கினேன். யோசித்து பாருங்கள், 58 ஆண்டு காலம் இந்த பொது வாழ்வில் நான் தொடர்ந்து களமாடி இருக்கிறேன். ஆனால் என் வாழ்வில் இன்றைக்கு அரங்கேறி இருக்கின்ற மிக மலினமான மக்கள் விரோத ஆட்சியை போல ஒரு ஆட்சியை இதுவரை நான் பார்த்தது. கலைஞர் ஆண்டார், எல்லோரும் ஆண்டார்கள். ஆனால் விடியல் அரசு என்று சொல்லி தமிழ் சமூகத்தின் சகலவிதமான மக்களுக்கு முடியும் அரசாகவே மாற்றிவிட்ட அரசு. யாருக்கு என்ன விடிவு கிடைத்தது? எந்த வாக்குறுதியை நிறைவேற்றினீர்கள்? எந்த முகத்தோடு இந்த மக்கள் முன்னாலே வருகிறீர்கள்? உங்களுக்கு சேர்ந்து இருக்கக்கூடிய சொத்தின் அளவு என்ன? ஒரே ஒரு கேள்வி, நீதிமன்றத்திற்கு நீங்கள் தலை வணங்குகிறீர்களா? ஒரு டிஜிபியை நியமிப்பதற்கு இன்று வரையில் நீங்கள் முயன்றீர்களா? ஒரு டிஜிபியை கூட நீங்கள் நியமிக்காமல் நீங்கள் அந்த அளவுக்கு மத்திய அரசை பற்றியும் கவலை இல்லை, நீதிமன்றத்தை பற்றியும் கவலை இல்லை என்றால் நீங்கள் என்ன சுல்தான்களா? நீங்கள் என்ன மன்னர் பரம்பரையா? நீங்கள் அத்தனை பேருமே எவ்வளவு காக்கை கூட்டமாக இங்கு பார்த்தாலும் காக்கைகள் இருக்கும். அதற்காக தேசிய பறவையாக காக்கையை வைத்திருக்கிறான். யோசியுங்கள், பஞ்சவர்ண கிளிகளை அவ்வளவு எளிதாக நீங்கள் பார்த்து விட முடியாது. ஆனால் பஞ்சவர்ண கிளியை பார்க்கும் போதே உங்களுக்குள்ளே ஒரு பரவசம் வரவில்லை? காக்கையை பார்த்து அப்படியே ஆஹா காக்கையே உன் அழகே அழகு என்று சொல்வீர்களா? இது பஞ்சவர்ண கிளியே. எனவே நீங்கள் கூட்டத்தை வைத்துக் கொண்டு பேசாதீர்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் பின்னாலே இருப்பது கூட்டம் அல்ல, கும்பல். இங்கே இருப்பது கூட்டம். கும்பலுக்கும் கூட்டத்திற்கும் மிகப்பெரிய இடைவெளி உண்டு. கும்பல் ஆதாயம் கருதி கூடும், ஆதாயம் இல்லை என்றால் கூடிய வேகத்திலேயே கலை. கூட்டம் அப்படி அல்ல. கூட்டத்திற்கென்று ஒரு இலக்கு உண்டு, கொள்கை உண்டு, லட்சியம் உண்டு, அதற்கான தாகம் உண்டு. அப்படி கூடிய கூட்டம் இது.
அண்ணாவுடைய குடும்பம் எந்த அரசியல் பக்கமே வரல. இவரு, இவருடைய தந்தையார், அதன் பிறகு இவருடைய மகன், இன்னைக்கு இவருடைய பேரை எல்லாமே வந்துட்டு அண்ணாவுடைய வழியை நாங்க பின்பற்றோம்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? யார் ஏத்துக்குவாங்க? அண்ணா இதுல கரப்ஷன் இருந்துச்சு 65ல இருந்து 67 இல்ல, இன்னைக்கு கரப்ஷன் இருக்கு. அண்ணா அவர்கள் காலத்துல இவ்வளவு மக்கள் ஒரு சித்தாந்தத்தையே வெறுக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு எப்படி ஆச்சுனாங்கன்னா, டிஎம்கே மேல இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்த வெறுப்பாக மாறி இருக்கிறது. நல்ல அரசியலை கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, எனக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்தத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பாக அது மாறி இருக்கிறது. அதெல்லாம் அந்த எலெக்ஷன்ல தெரியுங்கன்னா ஓட்டுல நீங்க பார்க்கும்போது தெரியும். எந்த சம்பந்தமும் இல்லை, சும்மா பிறந்த நாள் அன்னைக்கு உங்க அண்ணாவை நினைச்சுக்கலாம், பேரறிஞர் அண்ணாவுக்கு மாலை போடலாம், ஒரு 4 நல்ல விஷயத்த சொல்லலாம். ஒரு ஒரு டிஎம்கே மினிஸ்டர் கூப்பிட்டு ரூமை சாத்திட்டு கையில் ஒரு பேப்பரை கொடுத்து அண்ணாவை பத்தி 10 லைன் எழுதுனா யாருக்கு எழுத தெரியாது. நீங்க ரூமை சாத்திட்டு ஒரு டிஎம்கே மினிஸ்டர் உள்ள உட்கார வச்சுட்டு பேப்பர் பேனாவை கொடுத்து அண்ணாவை பத்தி 10 எழுதுங்க அப்படின்னு. அந்த 10ல எத்தனை நீங்க ஃபாலோ பண்றீங்க? இன்னைக்கு வேணா பரீட்சை வச்சு பாருங்க, யாருக்குமே தெரியாது. ஆனா அண்ணா அண்ணா அண்ணான்னு பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய இறந்த நாள் அன்னைக்கு பேசுவது மட்டுமே வாடிக்கையா வச்சிருக்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு கோர்ட் முன்னாடி வந்து அங்க இருக்கக்கூடிய police commissioner, deputy commissioner, assistant commissioner மொத்த குழுவா வந்து ஒரு கோர்ட்ல மன்னிப்பு கேட்கறாங்கன்னா இது ஒரு சாதாரண நிகழ்வாக யாரும் கடந்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு ஸ்டேட், ஒரு மிஷினரி, முதலமைச்சர் கோட்டையில் இருக்கிறார். ஆனா அந்த மாவட்டத்திற்கான கவர்மெண்ட் யாருன்னா இவங்க தான். இவங்க வேண்டுமென்றே தவறு செய்திருந்தால் இவர்களை தவறு செய்ய சொன்னது யார்? அதனால என்னை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியர், police commissioner, deputy commissioner, assistant கமிஷனருடைய தொலைபேசிய கால் ரெக்கார்டை கோர்ட் வாங்கி அதை ஃபொரன்சிக் ஆடிட் பண்ணி இந்த சம்பந்தப்பட்ட நேரத்துல யாரெல்லாம் அவங்களுக்கு பேசினாங்க, மேல இருந்து உத்தரவு வந்துச்சா, ஸ்வான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கோர்ட்ல வந்து சத்திய பிரமாணம் எடுத்து அவங்க சொல்லணும். அதாவது அந்த கோர்ட்டின் முன்பு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு அதிகாரி சொல்லணும், நான் சொல்வதெல்லாம் உண்மை. அந்த மாதிரி இன்னைக்கு திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ஆட்சியர், police commissioner, deputy commissioner, assistant commissioner 4 பேரும் ஸ்வான் சத்திய பிரமாணம் செய்து உண்மையை சொல்லணும். யார் போன் பண்ணா, யார் 144 போட சொன்னா, 144 போட்டதே ஃப்ராடுன்னு திருப்பரங்குன்றத்தினுடைய இஷ்யூல மதுரை ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்ச் சொல்லிட்டாங்க. ரெக்கார்டை பார்த்தோம், அதே ஃப்ராடுன்னு. அப்படி இருக்கும் பொழுது இல்லாத ஒரு ரெக்கார்டை உருவாக்கி 144 போட்டிருக்கிறாங்க. அதனால் அவர்கள் மன்னிப்பு கேட்டது பத்தாது. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இன்னும் ஒரு படி முன்னாடி போய் அவங்களுக்கு யாரு போன் பண்ணாங்க அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதையும் கண்டுபிடித்து அவங்கள சத்திய பிரமாணம் செய்து இதையெல்லாம் சொல்ல வச்சாதான் உண்மையான இஷ்யூ வெளியே வரும். சாரிங்க ஐயா, தப்பு பண்ணிட்டோங்க ஐயா, மன்னிச்சுங்க ஐயா, நாங்க வந்து லா அண்ட் ஆர்டருக்காக இப்படி பண்ணோங்க ஐயா, நாங்க நீங்க சொன்னதை பண்ணுங்க ஐயான்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடக்கூடாது. அதனால் நீதியரசர் அவர்கள் இதை கடுமையாக எடுக்கணும். அப்பதான் இன்னொருக்கா தப்பு பண்ற அதிகாரிக்கு புத்தி வரும். தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் ஒரு அதிகாரி நேர்மையா தான் இருக்கிறாங்க பாவம், அந்த அதிகாரியை போன் பண்ணி தொந்தரவு பண்ணி தப்பு பண்ணுங்கன்னு எங்கேயாச்சும் சொன்னாங்கன்னா அது நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல நீதியரசர் அவர்கள் இந்த அதிகாரிகளை வைத்து உண்மையை கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேச பத்தி நம்ம பேசுறோம். அவங்க ஒரு ரூபாய் கொடுக்குறாங்க, கரெக்ட். இங்கிருந்து எத்தனை பேர் போறாங்க? எத்தனை பேர் இங்கிருந்து புதுசா எக்ஸ்பான்ஷன் அங்க போறாங்க? எத்தனை பேர் தமிழ்நாட்டில இருந்து குஜராத்துக்கு போய் செமிகண்டக்டர் யூனிட் போட்டிருக்கிறாங்க? அதையெல்லாம் ஏன் இங்க பண்ணல? அதே போல இவர்கள் நடத்துவது வெறும் காட்சி பொருள் மட்டும்தான். 4 பேர் உட்கார்ந்துக்கிறாங்க, வந்தாங்கிறாங்க. 3 நாள் கழிச்சு அதே கம்பெனி இன்னைக்கு ஆந்திராக்கு போகுது. விசாகப்பட்டினம் உலகத்தினுடைய டேட்டா சென்டரா மாறிட்டு இருக்கு. ஏன் அது சென்னை மாறி இருக்கக்கூடாது? கூகுள் ஏன் விசாகப்பட்டினம் போச்சு? ஏன் அது சென்னையில் இருக்கக்கூடாது? அதனால் பட்ஜெட் என்பது எல்லா மாநிலத்திற்கும் பொதுவாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு பினான்ஸ் கமிஷனை பத்தி முதலமைச்சர் ஒரு பாராட்டுனாவது கொடுத்திருக்கணும்ல. 16வது பினான்ஸ் கமிஷன் இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் நான் கேட்டோம். நானும் கேட்டேன், நீங்களும் கேட்டீங்க, போன வருஷம் முதலமைச்சரும் கேட்டார். அதாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாநிலத்துக்கு மரியாதை கொடுங்க கொடுத்திருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசனுடைய நிதி பகிர்வு குறைச்சிருக்கிறாங்க, ராஜஸ்தானுடைய நிதி பகிர்வு குறைச்சிருக்கிறாங்க. அதை பாராட்டி ஒரு அறிக்கை வந்துச்சா? இல்ல, மத்திய அரசு எல்லாருக்கும் பொதுப்படையா இருக்கிறாங்க. அடுத்த 5 ஆண்டு காலம் நிதி பகிர்வு 2026 இருந்து 31 வரைக்கும் பாருங்க, சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு இம்ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க. 10%, 10% கான்ட்ரிபியூஷன் டு ஜிடிபி கொடுத்திருக்காங்க. எதுவுமே இல்லை, வெறும் குற்றம் மட்டுமே, காலையிலிருந்து இரவு வரை குற்றம் மட்டுமே சுமத்திக்கிட்டு இருந்தா எப்படி? அந்த பக்கம் ஆந்திர பிரதேச பாருங்க, எப்படி அவர் சந்திரபாபு நாயுடு எப்படி அருமையா பேசி அவர் மாநிலத்துக்கான வேலையை வாங்கிக்கிறாங்க. அதனால் தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. 2026 ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய அரசு அடுத்த 5 ஆண்டு காலம் மத்திய அரசினுடைய பலனை முழுமையாக பயன்படுத்தி தமிழ்நாடு அடுத்த கட்டம் வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்வார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கடந்த கடைசி ஒரு 60 நாட்கள் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. என்ன வேணாலும் சொல்லட்டும், மக்கள் பார்க்கிறாங்க. மக்கள் இந்திய நாட்டினுடைய வளர்ச்சியும் அதுல தமிழகம் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கா அப்படின்னு அவங்க பார்க்கறாங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்றாங்க, எங்களுடைய போட்டி மற்ற மாநிலங்கள் கிடையாது, ஐரோப்பிய நாடுகளோட போட்டி போடுறோங்கிறார். தமிழ்நாடு மாநிலம் நாங்க ஐரோப்பிய நாடு தான் எங்கள் போட்டி. வரவேற்க வேண்டிய விஷயம், அந்த அம்பிஷன் இருக்கட்டும். ஆனா ஐரோப்பிய நாடுகளோட போட்டி போறவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுங்க. எந்த ஐரோப்பிய நாடுக்கு பக்கத்துல, அதாவது வளர்ந்த ஐரோப்பிய நாடுக்கு பக்கத்துல வந்திருக்கிறீங்க? எந்த அளவுக்கு அடுத்த கட்ட வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறீங்க? எதுவுமே இல்லை. இன்னைக்கு சும்மா பேச்சுக்காக அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் ரெண்டு பக்கத்தையும் பார்க்கறாங்க, நம்ம பட்ஜெட்டையும் பார்க்கறாங்க. இன்னைக்கு இன்கம் டாக்ஸ் இதற்கு முன்பு மிகப்பெரிய சலுகை நம்ம கொடுத்திருக்கோம். 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் யாருக்கு வருமானம் இருக்கோ அவர்களுக்கு நாம ஜீரோ டாக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனாலதான் இந்த பட்ஜெட்ல இன்கம் டாக்ஸ் நம்ம கை வைக்கல. ஏன்னா ஒரு ஒரு பட்ஜெட்லும் இன்கம் டாக்ஸ் ஸ்லாப் மாறும், அதே ஒரு பேசும் பொருள். ஒரு அரை மணி நேரம் இன்கம் டாக்ஸ் பத்தி பேசுவோம். இந்த வருஷம் இன்கம் டாக்ஸ் ஏன் பேசும் பொருள் இல்லை என்றால், மத்திய அரசு இதற்கு முன்பு இன்கம் டாக்ஸ் ஸ்லாபை ரீஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க. புதிய இன்கம் டாக்ஸ் ஆக்ட், இன்னும் எளிமையான ஆக்ட், 1 ஏப்ரல் 2026 இருந்து நடைமுறைக்கு வருது. இது எல்லாம் கூட ஆரோக்கியமான விஷயம். அதை நான் பேசல, ஏன்னாங்கன்னா இந்த பட்ஜெட்ல அது இல்லை, இதற்கு முன்பே நாம் அதை செஞ்சிட்டோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் எதை பத்தியும் பேசாம தமிழ்நாட்டிற்கு வரி பகிர்வு அதிகம் அதுவும் பேசல. வெறும் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க, சென்னை சென்னை சென்னை, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேர் எங்கேயுமே இல்லை அந்த பட்ஜெட்ல, அதனால வஞ்சித்திருக்காங்க அப்படிங்கறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?